ஓம் சாய்ராம். சாயியின் அற்புத பொன்மொழிகள். என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று ஏதும் கிடையாது. என்னுடைய பக்தர்களை இக்கணமும் அச்சுறுத்துகின்ற ஆபத்துக்களின் கோரப்பற்களில் இருந்து நான் வெளியே இழுத்து விடுவேன். என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் பக்தர்களின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். அச்சத்தை தவிர அனைத்து கவலைகளையும் மறந்து என்னை மட்டுமே தியானிப்பவர்களுக்கு நான் அடிமை. எவன் அகங்காரத்தை அழித்துவிட்டு நன்றி நிறைந்த மனதுடன் என் மீது தன் பாரத்தை போடுகிறானோ அவனுடைய படகு கரை சேர்ந்துவிடும். ஒருவன் முழு மனதுடன் என்னை நாடி என்னிடமே நிலைத்திருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள வேண்டியது இல்லை. நான் உன்னுடனேயே இருக்கிறேன், அஞ்ச வேண்டாம். சத்குருவின் பாதங்களை உறுதியாக பிடித்துக் கொள்பவர் மற்றவர்கள் பலவிதமாக சிரமப்பட்டும் அடைய முடியாத சொற்பமான முயற்சியிலேயே அடைந்து விடுவார். ஒரு பக்தன் எவ்வளவு துயரம் நெஞ்சுரம் கொண்டவனாகவும் தீர்மானம் உள்ளவனாகவும் இருக்கிறானோ அங்கனமே பாபாவின் உடனடியான பிரதிசெயலும் இருக்கிறது. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு பாபா தெரிவது இல்லை. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர் எங்கிருந்தாலும் தரிசனம் தருவார். மக்களுக்கு மனசாய்வு எப்படியோ அப்படியே நேரிடை அனுபவமும் ஏற்படுகிறது. அமைதியாக உட்கார், தேவையானதை நான் செய்கிறேன். நிறைவு காணும் வரை நான் உங்களை நடத்தி செல்வேன். கவலையை விடு, எல்லா விதத்திலும் உங்களை நான் கவனித்துக் கொள்கிறேன். உன் சுமைகளை என் மீது இறக்கிவிடு. என்னை நம்பி என் பால் லயமாகும் பக்தனின் எல்லா காரியங்களையும் பொம்பலாட்டத்தை போன்று நான் நின்று நடத்துவேன். சாயி சாயி என்று எப்போதும் கூறிக்கொண்டிருப்பீர்களேயானால் நான் உங்களை 7 கடலுக்கு அப்பால் எடுத்து செல்வேன். இம்மொழிகளை நம்புங்கள், நீங்கள் நிச்சயம் நன்மை அடைவீர்கள். வழிபாட்டின் உபச்சாரங்கள் 8 16 எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கிறதோ அங்கு நான் அமர்கிறேன். பாபா மந்திரத்தையோ தந்திரத்தையோ எந்திர பூஜையையோ யாருக்கும் போதிக்கவோ விதிக்கவோ இல்லை. பாபாவின் ஒரே போதனை நம்பிக்கை, பொறுமை. இப்படிக்கு உன் அன்பு சாயப்பா. ஜெய் சாய்ராம்.